சிங்கப்பெண் சிநேகிதிகளுக்கு வணக்கம். என்னோட பேர் ஆஷிபா. நான் சிங்கப்பெண்கள் புக்கு படித்தேன். இதில் சாதனை செய்த பல்வேறு துறையை சேர்ந்த பெண்களை பற்றி தெளிவாக போட்டிருக்காங்க. நானும் என்னோட துறையில் இதே மாதிரி பல சாதனைகளை புரியணும்னு ஆசைப்படுறேன். எங்கள் வீட்டுக்குள்ளேயே பெண்கள் இன்னைக்கு அடைஞ்சிருக்காங்க. அதை பற்றி பேசலான்னு தான் கொஞ்சம் வந்திருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலையுமே வந்து பெண்கள் பல சாதனைகளை புரிஞ்சிட்டு இருக்காங்க. பொதுவாக வந்து நான் வந்து ஏர்லைன் மேனேஜ்மெண்ட் படித்தேன். அங்கே வந்து ஏர்போர்ட்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு கலை மேலே ஆர்வம் ஆனதுனால நான் வந்து கலைத்துறைக்கு வந்துட்டேன். அதே மாதிரி பைலட், முன்னாடி ஒரு நைன்டீன் எயிட்டி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த லேடிஸ் எந்த வீட்டில இருந்தே வெளியே அனுப்ப மாட்டாங்க பொண்ணுங்களை. வீட்டுக்குள்ளேயே வச்சு அவங்கள வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க குழந்தை பெற்று அப்படியே வந்து அவங்க லைஃப் போயிருச்சு. ஆனால் வந்து இப்போ அப்படி கிடையாது. அது வந்து டோட்டல் டிஃப்ரெண்டாக மாறிடுச்சு. ஸோ இப்போ பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறதுக்கான டூல்ஸ் கிடையாது. அவங்க வீட்டுக்கா வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்க வேண்டியவங்க இல்லை. வெளியே வந்து ஒவ்வொரு துறையிலும் பெண்கள் இன்னைக்கு சாதிச்சுட்டு இருக்காங்க. டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர், வக்கீல், இன்னும் சொல்ல போனா பைலட், எல்லாத்துலேயுமே ஆண்கள் எந்த அளவு வந்து தைரியமா ஒவ்வொரு வேலையும் செய்கிறாங்களோ அதே அளவு டேலண்டா பெண்களும் இன்னைக்கு வந்து எல்லா வேலையும் வந்து பண்றாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஏர்லைன் மேனேஜ்மெண்ட்ல இருந்துட்டு இப்போ கலையில சாதிக்கணும்னு சொல்லிட்டு சினிமா துறைக்கு வந்திருக்கேன். நீங்க சினிமா துறையில பார்த்தீங்கன்னாலும் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், இல்லை ஒரு கேமரா ஃபீல்டா இருக்கட்டும், இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டர், டைரக்டர், எல்லா ஃபீல்ட்லையுமே இன்னைக்கு நம்ம பெண்கள் தான் வந்து சிறந்து விளங்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பெண்கள், நீங்க சிங்க பெண்கள் புக் நான் படித்தேன். அப்போ நம்ம எல்லாருமே, நானும் பெண் தான், நீங்களும், அதில் வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் அடுத்த லெவலுக்கு போக என்ன பண்ணலாம், நம்மளோட சொந்த துறை பிஸ்னஸ். இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் வந்து தனியாக பிஸ்னஸ் பண்ணி ஒரு எந்த துணையுமே இல்லாமல் ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிருக்காங்க. ஒரு இது ஆக்சுவலி வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு கிராமத்து சைடே சொல்கிறேன். கிராமத்து சைடில் வந்து புருஷன் வந்து ரொம்ப குடிகாரனாக இருப்பாங்க. ஸோ பொண்டாட்டி வந்து அந்த பிள்ளைங்களை வந்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்குறது அவங்க கையில தான் இருக்குது. வீட்டு வேலை செஞ்சு, பாத்திரம் விளக்கி, அடுத்த வீட்டில் போயிட்டு அவங்க கே சொல்கிற திட்டு எல்லாம் வாங்கிட்டு நம்ம பிள்ளைங்களை வளர்க்கணுமேன்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பெண்களும் எல்லா ஒவ்வொரு துறையில வந்து பெண்கள் இன்னைக்கு சிறந்து விளங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சு தான் தன்னோட பசங்களை ப படிக்க வைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில இருந்து வெளியே வந்தோம்னாலே ஆண்களுக்கு நிகரான எல்லா வேலையுமே பெண்களும் செய்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம காலையில வீட்டில இருந்து வெளியே வந்தா ஒரு ஆட்டோக்கார அக்கா வந்து பெண்ணா இருப்பாங்க. ஒரு பஸ்ல போனா டிரைவர், கண்டக்டர் எல்லாருமே வந்து பெண்ணா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே போற கடினமான வேலை மீன்ஸ் கல் உடைக்கிறது வரைக்கும் இன்னைக்கு பெண்கள் வந்து செய்றாங்க. ஸோ கா ஆண்களுக்கு நிகரான எல்லா வேலையுமே பெண்கள் எந்த விதத்துலையுமே சலிச்சதில்லை அப்படின்னு அவங்க டெய்லி வந்து ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஒரு ஆம்பிஷன் இருக்கும். அதை வந்து வீட்ல இருந்து அவங்க தைரியமா வெளியே வந்து பண்றதுக்கு வந்து தயங்குறாங்க. அந்த தயக்கம் என்னன்னா, வெளியே இருக்க யாராவது ஒருத்தவங்க ஏதோ ஒண்ணு சொல்லிருவாங்களோ, இல்ல அவங்கள வந்து மீன்ஸ் பேடா ஏதாவது ஒரு கமெண்ட் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தினால அவங்க அந்த ஆம்பிஷனை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அவங்க ஃபுல் லைஃபையும் அப்படியே கடந்து போயிடுறாங்க. நான் பெண்களுக்கு சொல்றது என்னன்னா, அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ள என்ன டேலண்ட் இருக்கு? ஒவ்வொருத்தவங்க ரொம்ப படிப்புல வந்து சிறந்தவங்களா இருக்கலாம், இல்ல வந்து ஸ்போர்ட்ஸ், இல்ல ஒரு டிராயிங். சிலவங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தாலே ஒரு சவுத்துல வரைஞ்சு வைப்பாங்க டிராயிங், அது அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கும். ஆனா அவங்க அந்த முயற்சியை ஏன் வெளியே கொண்டு வர வந்து தயங்குறாங்க? Because வெளியே யாராவது வந்து பேட் ஒப்பீனியன், நீ உங்களை பத்தி ஒருத்தவங்க தப்பா சொல்றாங்கன்னா அது நம்மளோட ஒரு படி கீழே உட்காந்து தான் சொல்ல முடியும். நம்ம அவங்களுக்கு ஒரு படி முன்னாடி இருக்கோம்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். அதை அதை நினைச்சு வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்குள்ள இருக்க ஒவ்வொரு ஆம்பிஷனையும் வந்து நீங்க வெளியே கொண்டு வரணும். அது சினிமா துறையோ இல்லை வந்து ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், படிப்பு விஷயமாகட்டும், எதாகட்டும், உங்களுக்குள்ள இருக்க திறமை வந்து உங்களுக்கு தெரியும். அந்த திறமை வந்து, ஓ இதுல நான் வந்து பர்ஃபெக்டா பண்ணிருவேன்பா, இது வந்து ஆஹ் இந்த படிப்பெடுத்தா நான் வந்து அதுல வந்து அச்சீவ் பண்ணிருவேன், இந்த ஸ்போர்ட்ஸா இதுல எனக்கு ரன்னிங் பிடிக்கும், இல்ல வேற இது செஸ், கபடி எதாகட்டும், அதுல வந்து நான் ஒரு சிறந்த கோலை வந்து என்னால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்க வந்து பின்னாடி யாராவது ஏதோ சொல்லிருவாங்கன்றத வந்து இது பண்ணிருங்க. அதுக்காக வந்து ஒரு ஆம்பளை துணை தான் தேவை, ஆம்பளைங்க நமக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் நம்ம வந்து அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியுன்றதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் ஹஸ்பண்ட் இல்லாம அந்த குழந்தைங்களை எவ்வளவு பெரிய ஆளாக்குறாங்க. அதே மாதிரி ஒரு ஆம்பளை துணை இல்லாம நம்மளோட ஆம்பிஷ் ஆம்பிஷனை வந்து நம்ம கண்டிப்பா வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போக முடியும். ஸோ வீட்டுக்குள்ளே இருக்காம அடுத்த அடுத்த இது நம்ம கோலுக்கு வந்து போறதுக்காக அடுத்த ஸ்டெப் என்ன வைக்க முடியும், அதை இன்னைக்கே நம்ம ட்ரை பண்ணுவோம். உங்களோட லட்சியத்தை அடைய யாருக்காகவும் வெயிட் பண்ணாதீங்க. இன்னைக்கே இப்பவே இந்த நிமிஷமே நீங்க அதற்கான முயற்சி எடுங்க. எனக்கு பிடிச்ச சாதனை பெண்கள்னா என்னோட அம்மா தான். அவங்க தான் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். என்ன சொல்லணும்னா, சின்ன வயசுல இருந்தே ஓப்பனா ஓப்பன் டாக்காவே சொல்லணும்னா, எங்க அப்பா ரொம்ப குடிகாரர். அவர் வந்து டெய்லி சண்டை போட்டு அடிச்சு எங்க அம்மாவை ரொம்ப கொடுமைப்படுத்துவாரு. அப்போல்லாம் எங்க அம்மா வந்து என்ன சொல்றது, இப்போ இருக்க கொஞ்சம் ரீசெண்டா இருக்கிறத பத்தி சொல்றேன். அவங்க என்ன ஓகே விட்டு போவாங்க, பசங்களை விட்டு போயிருவாங்க, பிள்ளைங்களை விட்டு போயிருவாங்க, எதுக்குடா நமக்கு இந்த லைஃப்னு சூசைட் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் எங்க அம்மா அப்படி கிடையாது. அவங்க வந்து நம்ம பசங்களை நம்ம ப ரொம்ப பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவெடுத்து ரொம்ப நாள் வெளியெல்லாம் தூங்கியிருக்கோம். நானும் எனக்கு தம்பி இருக்கான், நான் அம்மா தம்பி மூணு பேருமே வந்து வெளியே தூங்கியிருக்கோம். அப்பா சண்டை போட்டுட்டு உள்ளேயே இருந்திருப்பாரு. இருந்தாலும் அடுத்த நாள் வந்து எதுவும் சண்டையே நடக்காத மாதிரி அம்மா வந்து காலையில எந்திரிச்சு ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க ரெண்டு பேரையும். அவங்களும் சின்ன வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வளர்ந்து வளர்ந்து ஒரு டென்த்து ஸ்டாண்டர்டு போனதுக்கப்புறம் அவங்க வந்து பொண்ணு வந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. டென்த்து வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சதுனால கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் மீடியத்துல எனக்காகவே சீட் வாங்கி கொடுத்தாங்க. சரி, நான் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன் டுவெல்த்து வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் அம்மா கிட்ட சொன்னேன், எனக்கு வந்து கேபின் க்ரூ ஆகணும்னு ஆசை, என்னை அதுக்கு வந்து படிக்க வைங்க, பட் அதுக்கு வந்து ரொம்ப செலவாகும் அப்படின்னு வந்து அங்கே காலேஜ் இதில் வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க சரி ஓகே எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே எனக்காகவே எ- சின்ன வயசுல இருந்தே அப்பா வந்து எந்த ஆக்டிவிட்டிஸ் மீன்ஸ் அவர் நல்லா பார்த்துப்பாரு. ஆனா என்ன தேவையோ அது எதுவுமே அப்பா வந்து செஞ்சதே கிடையாது. ஒரு ஸ்கூல் வர்றதாகட்டும், இல்ல ஏதாவது தேவை ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதாகட்டும், எதா இருந்தாலும் அம்மா மட்டும்தான். அம்மா தான் வந்து எல்லாம் ஒவ்வொன்றும் எனக்கும் தம்பிக்கும் பார்த்து பார்த்து செய்வாங்க. அவங்க தான் எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷன். அப்புறம் காலேஜ்ல வந்து அவங்களே சீட்டு வாங்கி கொடுத்தாங்க. சம் ரொம்ப காசு கட்ட வேண்டியது இருந்துச்சு, அதையும் அவங்க வந்து கொஞ்சம் இது பண்ணாங்க. அப்பா பார்க்கவே இல்லை இல்லை அவர் சம்பாதிக்கிற காசை வந்து அம்மா கிட்ட தருவாரு. பட் இருந்தாலும் அவருக்கு அந்த அளவு அக்கறை இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அம்மா தான் தனி ஆளா வந்து ஃபுல் ஃபேமிலி, குடும்ப தலைவன் இல்ல குடும்ப தலைவியா ஃபுல் ஃபேமிலி அவங்க தான் ரன் பண்ணாங்க. இப்பவும் அப்பா இல்ல, அப்பா இறந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகுது. எனக்கு வந்து அம்மா அப்பா இருக்கும்போது ரெண்டு பேர் இருக்கும்போதும் நான் வந்து எனக்கு சினிமால நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் சொன்னேன். ஏர்போர்ட்ல ஒர்க்கு வந்து ரிசைன் பண்ணிட்டேன். அதுவும் எங்க அம்மாக்காக நான் ரிசைன் பண்ணிட்டேன். அப்போ வந்து நான் அவங்க கிட்ட சொன்னேன். அப்புறம் கொரோனா பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரிம்மா நான் சினிமா ஃபீல்டு வந்து கண்டினியூஸ் பண்ண போறேன், நான் அதுலயே நடிக்க போறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். சரி ஓகே, உனக்கு எது சரின்னு படுதோ அது வந்து நீ பண்ணு, நாங்க வந்து உனக்கு கண்டிப்பா பேக்ரவுண்டு சப்போர்ட் வந்து நான் வீட்டுல கண்டிப்பா நான் இருப்பேன். வெளியே வந்து ஆயிரம் பேர் உன்னை பத்தி தப்பா பேசலாம், தப்பா சொல்லலாம், போற இடத்துல வந்து நீ நடிக்கிறத பார்த்துக்கிட்டு பேட் கமெண்ட் சொல்லலாம். ஆனா நீ வந்து எதையும் காதுல வாங்கிக்காத, உன்னோட கோல் என்ன, உன்னோட ஆம்பிஷன் என்ன, அதை மட்டுமே நோக்கி நீ வந்து ஆஹ் போனா வந்து கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும், வேற யாரு சொல்றதை வந்து கேட்க வேணாம் அப்படின்னு வந்து அவங்க தான் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன், எல்லாம் மோட்டிவேஷன். அவங்க நான் சின்ன வயசுல இருந்து அவங்க கிட்ட இருந்தா ஒவ்வொன்றும் கத்து கத்து இன்னைக்கு வந்து ஓகே அம்மா இப்படி இருக்காங்க, நம்ம வந்து அதே சேம் அவங்க கேரக்டர், அவங்க எதுனாலும் வந்து கோவப்பட மாட்டாங்க, திட்டுவாங்க, எதுனா தப்பு ரொம்ப செஞ்சா திட்டுவாங்க. ஆனா வந்து படிப்பு விஷயத்துல ஆகட்டும், ஐயோ என் பொண்ணு, ஆஹ் எங்க ஃபேமிலியில கூட சொன்னாங்க, அதான் நீ வந்து புவர் ஃபேமிலி தானே, எதுக்கு வந்து பொண்ணை டுவெல்த்தோட ஸ்டாப் பண்ணிக்கோ, எதுக்கு வந்து மேல படிக்க வைக்கிற, வேணான்னு சொன்னாங்க. பட் அம்மா தான் வந்து எல்லாத்துக்கும் இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட்டு. நம்ம தான் படிக்கல, நம்ம பசங்க படிச்சு அவங்க பெரிய ஆளாகட்டும் அப்படின்னு அம்மா தான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். என்ன சிங்க பெண்களே, நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து சாதிக்க ரெடி ஆயிட்டீங்களா? வாழ்த்துக்கள். சிங்க பெண்கள் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.